போராடிட்டு இருக்கிறோம். சாரா கடையை ஒழிச்சா நீங்க உங்க குடும்பம் எல்லாம் நிம்மதியா இருக்கும், உங்க பிள்ளைங்களாம் நிம்மதியா இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது பிரச்சனை. எல்லா தான் கஞ்சா தான், எல்லாம் எங்க பார்த்தாலும் பொட்டலம் தான். அதான் சொல்லுது, அது கரெக்டா சொல்லுது. என்ன சொல்லுது? ஆடு மேய்க்கிற இடத்துல கஞ்சா குடிச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்லுது. சரிதானே? அப்புறம் என்ன, அது சண்டையை வேற மூட்டிட்டு விடுவாங்க. இந்த ஜாதி பிரச்சனை, இந்த ஜாதி சண்டை அப்படி வேணுமே பண்ணிடுவாங்க. அதனால்தான் எல்லாம் இதே நிலையில நம்ம இருக்கிறோம். முன்னேறணும், உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும்னா மாம்பழம் இந்த வாட்டி ஜெயிக்கணும். கொடுக்குறாங்களா மகளிருக்கு? வந்துருச்சா? அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா? அந்த ஆயிரம் ரூபாய் உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது. அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. வேட்பாளர் அன்புமணி இல்ல, அன்புமணி ராமதாஸ் வேட்பாளர் வருவார், பின்னாடி வருவாரு. இந்த தேர்தலில் ஏமாந்துறாரு. காலகாலமா ஏமாந்து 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 காசு கொடுக்குற ஓட்டு போட்டு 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 இந்த நிலையில நீங்க இருக்கிறீங்க. ம் இந்த தேர்தலில் நீங்க எல்லாம் சேர்ந்து மாம்பழத்துக்கு ஒரு முறை ஓட்டு போடுங்க. இந்த சாராய கடையை நாங்க போடுவோம். அமைச்சர் எத்தனை பேர் இருக்காங்க? யாராவது வந்தாங்களா? இப்ப வருவாங்க, தேர்தல் நேரத்துல வருவாங்க. இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ, இந்த தொகுதி எம்எல்ஏ, அதான் சொல்றேன். இந்த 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 தொகுதி எம்எல்ஏ வந்தாரா? ரோடு போட்டாரா? எதுவும் இல்ல. ஆமா, ஒண்ணும் கிடையாது. அதுதான் அதுதான் நான் சொல்றேன். நீ இந்த தேர்தல்ல மாம்பழத்துக்கு நீ ஓட்டு போடு, எல்லாமே நடக்கும். அதனால தைரியமா இரு. இந்த இந்த முறை நீ மாத்தி போடு, ஒரு முறை மாத்தி போடு, உங்க வாழ்க்கையே மாறும், உங்க தலையெழுத்து மாறும். உறுதியா நான் நல்லதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இல்ல உங்க வீட்டுக்காரனோ பிள்ளையோ உங்க தாத்தாவோ உங்க அப்பாவோ உங்க சித்தப்பனோ எவ்வளவு நாள் குடிக்கிறாங்க? ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய். இருபதாயிரம் ரூபாய்க்கு குடிச்சு மாசத்துக்கு உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உனக்கு வருது. புரியுதா? அது ஆயிரம் ரூபாய் வருதுன்னு நீ பெருசா நினைச்சுக்காத, அது உன் பணம். ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடு. மாம்பழத்துக்கு போட்டா இந்த சாராய கடையை ஒழிக்கிறதுக்கு எல்லாமே நாங்க போராடிட்டு இருக்கிறோம். சாராய கடையை ஒழிச்சா நீங்க உங்க குடும்பம் எல்லாம் நிம்மதியா இருக்கும், உங்க பிள்ளைங்களாம் நிம்மதியா இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது பிரச்சனை. எல்லா தான் ஆஹ் கஞ்சா தான், எல்லாம் எங்க பார்த்தாலும் பொட்டலம் தான். அதான் சொல்லுது, அது கரெக்டா சொல்லுது. என்ன சொல்லுது? ஆடு மேய்க்கிற இடத்துல கஞ்சா குடிச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்லுது. சரிதானே? அப்புறம் என்ன, அது சண்டையை வேற மூட்டிட்டு விடுவாங்க. இந்த ஜாதி பிரச்சனை, இந்த ஜாதி சண்டை அப்படி வேணுமே பண்ணிடுவாங்க. அதனால்தான் எல்லாம் இதே நிலையில நம்ம இருக்கிறோம். முன்னேறணும், உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும்னா மாம்பழம் இந்த வாட்டி ஜெயிக்கணும். கொடுக்குறாங்களா மகளிருக்கு? வந்துருச்சா?
அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா? அந்த ஆயிரம் ரூபாய் உங்க பிள்ளைங்க, உங்க வீட்டுக்காரனோ, உங்க அப்பாவோ, உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது. அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது? அறுபதாயிரம் ரூபாய் பணம் போகுது ஒரு வருஷத்துல.
ஒரே மாசத்துல போங்க.
அது ஒரு
ஆறு மாசம் ஒரே மாசத்துல பொண்டாட்டி அடிச்சிடுவாங்க, புள்ளைய அடிச்சிடுவாங்க, எல்லாரும் அடிச்சு எடுத்து போடுவாங்க.
ஒரே மாசத்துல. அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க அம்போ கட்சி
அதான் சொல்றேன். இல்ல இல்ல பேசுமா பேசுது, கேட்டதான் சொல்லுது.
நம்ம புள்ள நம்ம கிட்ட பேசுது, அது யாரு? நம்ம புள்ள தானே. நீ வந்து அது நம்ம கிட்ட பேச, அது கிட்ட பேசாத. ஒரு ஆறு மாசம் சொல்றது ஒரே மாசம் இல்லைங்க.
எப்படி?
நீ என்ன கேக்குறதுங்க? புள்ளைய அடிச்சு போடுறாங்க, ஆண் பொண்டாட்டி அடிச்சுடுறாங்க. அது அது பாவம் சுத்திக்குது. பொழுது வண்டி போனா, களை வெட்ட போனா, வெயில்ல வெட்டிட்டு வந்து பட்டு
ம் என்ன பண்ண, அதேதான் அப்படிதான்.
அதான் அந்த கடையை சாத்தணுங்க, கடையை சாத்தணுங்க.
அதுதான் அதுதான் எனக்கு அதுதான் எனக்கு அதான். அதனால நீ சொல்ற
சோத்து ஓலையை வச்சுட்டு அடிச்சு போட்டா நான் ஆக்க நான் கொடுக்க மாட்டேன்ற பேச்சு வரக்கூடாதுங்க. ஒலைய வைக்கிறது நிறுத்திட்டா சாப்பிட்றது நின்று ஒரு பேச்சு
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அது நீங்க எல்லாமே பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
எல்லாரும் அந்த பேச்சு பேசணுங்க. சும்மானா வந்து ஒலைய வச்சு சோறாக்கி வச்சு அவன் வந்து அடிச்சு அவன் போய் தான் போட்டு போட்டான்ற மாதிரிலாம் பேச்சே இருக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
ஆமா, யாருக்கிட்ட இருக்குது? ஒலை வைக்கிற பொம்னாட்டிக்கு தான் இருக்குது. அது மாதிரி அரசாங்கத்துல இருக்கிற சாத்துற ஆலைய சாத்தினா யாரும் குடிக்க மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
எங்களுக்கு படிக்க தெரியாது. அவங்களாம் படிக்கல வர இப்பதான்.
ஐயோ வா, எனக்கு நூறு பர்சன்ட் சரி, நீ சொல்றது நூறு பர்சன்ட் சரி.
அவங்க வர அந்த கடையை திறந்து விட்டாக்க அங்க உலை வைக்கிறவங்களுக்கு வச்சா என்ன பண்றது?
எங்க இருந்தாலும் யாருக்கு ஸ்டாண்டு தெரியல. முதல்ல தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பெண்களும் ஓ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, ஆனா அவங்க வீட்டுல இருந்து நீ சொல்ற மாதிரி ஒரு மாசத்துலயே நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போகுது.
ஆ போயிடுங்க,
அப்புறம் அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து போகுது.
அது எங்கேயோ போகும்.
அதுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அது என்ன மயத்தை கொடுக்குறாங்க? அவங்க இப்ப முக்கால் பங்கு சுட்டின்னு கால் பங்கு கொடுக்குறாங்க.
அது டாஸ்மார்க். சரி, இப்ப இது இல்லாம கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் இன்னைக்கு இறந்துருக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாவமா இருக்குது.
சரி, அவங்க பொண்டாட்டி புள்ள நாட்டு
பசங்க இவ்வளவு பசங்க இருக்குதுங்க.
எல்லாம் நாட்டு இல்லைங்க. அவ என்ன பண்ணுவான்?
அப்பாவும் இல்லை அம்மாவும் போயிடுச்சு, என்ன பண்ணுவாங்க?
ம்,
இது காலங்காலமா நடந்துட்டு இருக்குது.
அது நாம என்ன
அதனால இந்த தேர்தல்ல ஒரு முடிவு பண்றேங்க. இது ஒட்டுமொத்தமா இந்த தேர்தல்ல வந்து உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா மாம்பழம் ஜெயிச்சாகணும். ஓ திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஆனா நம்ம ஜெயிச்சோம்னா நமக்கு அடுத்த மாசமே இடஒதுக்கீடு கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இந்த கடையெல்லாம் மூட சொல்லி எவ்வளவு போராட்டம் நல்லா பண்ணலாம். நம்ம அந்த தைரியத்தை கொடு குடு, நீ எனக்கு தைரியத்தை குடு, நீ குடுக்குறியா?
இப்ப நீ பேசணும் தான் நான் ஏன் பேசணும்? அந்த மாதிரி வா.
அவ்வளவுதான், வா நம்ம எல்லாம் கிழங்கு போடலாம். வா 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 வா.